குடும்ப நல நீதிமன்றங்களில் விவாகரத்து வகைகள் எத்தனை இருக்குது, விவாகரத்து வர்றதுக்கான காரணிகள் என்ன, காரணங்கள் என்ன, இது நாளுக்கு நாள் தமிழகத்தில் வந்து எத்தனாயிரம் வழக்குகள் வந்து நிலுவையிலும் தேக்கத்திலும் இருக்குது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன், தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கம். தற்போது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் முப்பத்தி மூணாயிரம் விவாகரத்து வழக்கு தேக்கத்தில் நிலுவையிலும் இருக்குது. நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது விவாகரத்து வழக்கு. சென்னையில் குடும்ப நல நீதிமன்றம் வந்து நாலாக இருந்தது, தற்போது பார்த்தீங்கன்னா எட்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பது நீதிமன்றங்களையும் விவாகரத்து வழக்கு என்பது அதிகரித்து கொண்டே இருக்குது. முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபது சம்திங் வழக்குகள் தற்போது நிலுவையில் இருக்குது. இதுக்கு விவாகரத்து வழக்கு வந்து இதுக்கு என்ன காரணம்? இப்போ நிறைய இளம் கணவன் மனைவி பரஸ்பர புரிதல் இல்லாமல் அவங்களுடைய தனிப்பட்ட கோட்பாடு, தனி சுதந்திரம், உரிமை என்ற ஒரு சூழல் காரணமாக நிறைய பேர் பிரிந்து செல்கிறாங்க. அதுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. இது திருவண்ணாமலையில் நம்ம சமூக ஆர்வலர் வந்து இன்னைக்கு விவாகரத்து பதிவை பற்றி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்காக இந்த விழிப்புணர்வு பதிவு. விவாகரத்து வழக்கு தொடர்ச்சியாக வந்து தமிழகத்தில் வந்து முப்பத்தி மூணாயிரம் வழக்குகள் வந்து இந்த ஆண்டுகளை வந்து தொடக்கத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல மகாராஷ்டிரா, ரெண்டாவது கர்நாடகா, யூபி, வெஸ்ட் பெங்கால், நம்மகிட்ட ஆறாவது இடத்துல இந்த வழக்கு வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணிகள்? அறுபது எழுபது சதவீத இளம் பெண்கள் மனைவி வந்து கணவனுடைய குடும்பத்தை பழி வாங்கும் என்ற நோக்கத்துடன், அவங்களுடைய குடும்பத்தார் பழி வாங்கும் உடைய நோக்கத்துடன் இந்த காவல் நிலையத்தில், மகளிர் காவல் நிலையத்தில் பொய்யான புகாரை கொடுத்து ஒரு சில பேர் ஒரு சிறு பிரச்சனைகளை வந்து பெரிய பிரச்சனையாக்கி விவாகரத்து பெறுறாங்க. நீதிமன்றம் நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து வ வழங்க வந்து அவங்களுக்கு விருப்பமே கிடையாது. பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞர்களும் சரி நீதிமன்றமும் சரி, அவங்களோட நோக்கம் வந்து சேர்த்து வாழறதுக்காக தான் நீதிமன்றம், குடும்ப நல நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டது. பிரிக்கிறதுக்கு நீதிமன்றங்கள் வந்து முன் வருவது இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கான்ஜுவல் ரைட்ஸ், கணவனோ மனைவியோ சேர்ந்து வாழ விருப்பம் இல்லாமல் தனியாக வாழறாங்க அப்படின்னா கணவன் வந்து வாழ வாழ வைக்குமாறு அப்படின்னு வந்து கான்சுவல் ரைட்ஸ் மூலமாக வழக்கு பதிவு வழக்கு தாக்கல் செய்வாங்க, அது நடக்கும். குடும்ப நல நீதிமன்றத்தில் வந்து எதனால் இது போல பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா, அவங்க இன்றைய வாழ்வியல், அவங்களுடைய சூழல், தனி உரிமை கோட்பாட்டு, சுதந்திரம் என்ற அடிப்படையில் கணவனும் சரி, இப்போ மனைவியும் சரி, அவங்கவுங்க கேள்விக்குறியாக வாழ்ந்து விவாகரத்து பெற்று அவங்களுடைய வாழ்க்கையே வந்து இருள் சூழும் நிலைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இதற்கு வந்து வேலைக்கு செல்லும் மனைவியும் சரி, வேலைதான் முக்கியம் என்ற சூழல் காரணம் க குடும்பத்தையும் சரி குழந்தைகளையும் பார்க்காத சூழல் உருவாகி நாளைக்கு இது போல சூழலும் உருவாகி வருகிறது. இதை வந்து கணவன் மனைவிகள் சிறு பிரச்சனைகளாக இருந்தாலும் நீதிமன்றத்தில் போகாமல் நீதிமன்றம் கூட அறிவுரைகளை பயன்படுத்தி விவாகரத்துக்கு போகாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுக்குள்ளே முடித்து இந்த காரணத்தை வந்து இது பண்ணுறது தான் கணவன் மனைவிக்கு அது நல்ல சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகும். குழந்தைகள் வளர்க்குறாங்க, குழந்தையோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு குடும்ப குடும்பத்தை பார்க்கும் பெண்கள், ஆண்கள் அதே போல் மது மது பிரச்சனையால் கணவன் மனைவியை போட்டு த தகாத வார்த்தைகளை பேசி அடித்து துன்புறுத்துறாரு. இது போல் இதனாலையும் வந்து ஆண்களாலையும் இதே போல் விவாகரத்து நிறைய பேர் நிறைய பேர் ந நடைபெறுகிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம், காரணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கா காரணிகளை நம்ம சொல்லலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி கால ந நட்பு உரையாடல், அலுவலகங்களில் இருக்கிற நபர்களுடன் உரையாடல், குடும்பம் வந்த பிறகு அதெல்லாம் வந்து உதறி போடணும். தவிர உங்களுடைய உரையாடல் சகோதரத்துவ சகோதரத்துவமாக இருந்தாலும் கூட குடும்பத்திற்காக அதை வந்து கைவிடல் வேண்டும். அது சந்தேகம் அடிப்படை இது போல சூழலாக ஒரு கோட்பாடு இல்லாமல் எல்லையை உருவாக்கி ஒரு தனியான ஒரு சுதந்திரம் என்ற அடிப்படையில் இருவருக்கும் ஒரு முரண்பாடான ஒரு கருத்து ஏற்பட்டு அது வந்து விவாகரத்தாக உருவெடுக்கிறது. வழக்கறிஞர்களும் சரி நீதிமன்றங்களும் சரி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியை சேர்த்து வைக்க தான் வந்து இது பண்ணுவாங்க தவிர கணவனோ மனைவியோ வந்து பிரிக்கணும் யாரும் எந்த நோக்கத்தோடும் கிடையாது. வரும் காலத்தில் இதை வந்து குறைக்கப்பட வேண்டும். வேலைகள் பெண்கள் வேலைக்கு குழந்தைகள் எதிர்காலத்தை கொண்டு குடும்ப நல நீதிமன்றங்களை வந்து வழக்கு தாக்கல் செய்யாமல் உங்களுக்குள்ளே இப்போ புரிதல் கொண்டு வாழ்க்கை நடத்த வேண்டும். கான்சுவல் ரைட்ஸ் அதிகமாக கான்சுவல் ரைட்ஸ் தான் நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்காக தாக்கல் செய்ய வேண்டும். மனைவியோ கணவனோ பிரிந்து வாழும்போது சேர்த்து வைக்க கோரி வழக்கை நீங்கள் தாக்கல் செய்து செஞ்சு கான ஒரு கா நீதிமன்றங்கள் வந்து உருவாக்கப்பட்டது. இதை வந்து நிறைய பயன்படுத்திங்க. வருங்காலில் இது போல் சூ சூழலில் வந்து குறைக்கப்பட வேண்டும். இதோடைய வாழ்வியலுடைய சூழல் தான் விவாகரத்துக்கு காரணமாக அமைகிறது. இதை பயன்படுத்தி, இந்த விழிப்புணர்வை பயன்படுத்தி கணவன் மனைவி ஏதாவது பிரச்சனைனாலும் உங்களுக்குள்ளே பேசுங்க. கவுன்சிலிங்லாம் போயிட்டு இந்த பிரச்சனை இது பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.